எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel Seethala vlogs. இன்றைக்கி நம்ம ராகி களியும் முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு குக்கரில் சிறு பருப்பும் துவரம் பருப்பும் கொஞ்சோண்டு போட்டு ஊற வச்சுருக்கேன். அது கூட நான் சின்ன வெங்காயம் போடுறேன், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அப்புறம் இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி ஒரு நாலு விசில் விடணும். அடங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ முருங்கைக்கீரை போடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கீரை நல்லா வெந்துடுச்சு. நம்ம தாளித்து கொட்டிடலாம். பேன் சூடாயிடுச்சு. எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, தாய், கொஞ்சம் பெருங்காயம். இந்த தாளிப்பு இதில் கொட்டிக்கோங்க. இப்போ களி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி விடணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கணும். அந்த டைமில் நம்ம ராகி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். ராகி பவுட்ரு போட்டிருக்கேன். நான் மத்து வச்சு கடைஞ்சிக்கிறேன். இது அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலரி கொடுங்க. பாருங்கள், இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டவே இல்லை. களி ரெடி ஆயிடுச்சு. இதை போட்டுட்டு களியை நல்லா ரொட்டேட் பண்ணிங்கன்னா அழகாக ஒரு பால் மாதிரி வரும். களியோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. போட்டு நீங்கள் சர்வ் பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.